பார்ப்பார்களே மிக கடுமையாக உழைக்கக்கூடிய நம்முடைய அன்பு சொந்தங்களே குறிப்பாக நம்முடைய தாய்மார்களே சகோதரிகளே ஜிஏ அக்ரோடெக் இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் வந்து இன்னைக்கு ஒரு காலம் ஒரு சாதனையான ஒரு வாழ்வை நடத்திவிட்டு இரண்டாவது ஆண்டு அழைத்து வைத்திருக்கின்றார்கள் நம்முடைய கட்சியை சார்ந்தவங்க நல்ல மனிதர்கள் அது அண்ணன் பாரதியாக இருக்கட்டும் சாரதியாக இருக்கட்டும் பெரிய கனவு அவர்களுக்கு குறிப்பாக நம்முடைய சகோதரிகள் எந்த கஷ்டப்படுறாங்க பாருங்க அடிக்கடி சொல்லுவாங்க இரண்டு என்ன சொல்லிக்கிட்டே இருப்பாங்க கடலூர்ல எத்தனை இடத்துல நான் பார்த்திருக்கேன் குறிப்பாக நம்முடைய பருப்பை பொறுத்தவரை இப்ப கூட உள்ள சொன்னா நீங்க என்னதான் கம்ப்யூட்டர் கொண்டு வாங்க என்னோட சகோதரி கையில பண்றதுனால கம்ப்யூட்டர் பக்கத்திலே வராது அதாவது கண்ணை மூடினாலும் கூட கண்ணை மூடினாலும் கூட அப்படி எடுத்து அப்படி பருப்பு அப்படி போடுவீங்க அது வாட்டிப்பே அந்த டப்பால் உழுவும் அந்த கையை வச்சு அந்த அந்த முந்திரி பருப்பை உடைப்பது கூட அது என்னதான் மிஷன் கொண்டு வந்தாலும் கூட அந்த கடலூர் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரி செய்யக்கூடிய வேலை யாராலையும் செய்ய முடியாது அந்த அளவுக்கு கடினமான வேலை உங்களுக்கு கடினமான வேலை ஆனால் இன்னைக்கு அதே இதை தொழில்நுட்பத்தோடு நிறைய இண்டஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர்லாம் கொண்டு வந்து பிரெஞ்சு கம்பெனியோட டைய போட்டு தொழில்நுட்பத்தோடு அந்த முந்திரி பருப்பை எடுப்பதற்கான ஒரு பெரிய முயற்சி எடுத்திருக்கிறாங்க பெரிய நிறுவனம் சுற்றி இருக்கக்கூடிய பதிமூன்று கிராமத்தில் இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு தாய்மார்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி கொடுத்திருக்கிறாங்க மேற்பட்ட சகோதரிகள் தாய்மார்கள் அதனால ரொம்ப வற்புறுத்துறாங்க ஒரு ஆண்டு காலம் முடிந்திருக்கிறது என்னோடு எங்களுடைய மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் இந்த மூத்த தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ஏஜி சம்பத் அவர்கள் என்னோடு வந்திருக்கின்றார்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ஏ ராஜேந்திரன் அவர்களாக இருக்கட்டும் தொழில் எச்ராஜ் மெச்சிராஜ் அவர்களாக இருக்கட்டும் என்னோட வந்திருக்கூடிய எல்லா நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்களாக இருக்கட்டும் மிக முக்கியமாக அண்ணன் பாரதி அவர்கள் அண்ணன் சாரதி அவர்கள் ரொம்ப எளிமையானவங்க ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு மனிதர்கள் இதுக்காக நான் அரசியல் வந்து ஆரம்ப காலத்திலிருந்து அண்ணன் பாரதி அவர்கள் பழக்கம் ரொம்ப எளிமையானவர் இன்னைக்கு அவர்கள் மொத்த குடும்பத்தையும் எங்க பார்க்கறோம் அன்பு சகோதரி அவருடைய துணைவியாளர்களையும் பார்க்கிறோம் இன்னைக்கும் இந்த முதல் ஆண்டை உங்களோடு கொண்டாட வேண்டும் உங்களுடைய உழைப்புக்கு அங்கீகாரம் கொடுக்கணும் நீங்களா உழைச்சனாலதான் இந்த நிறுவனம் இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்குது வருகின்ற காலத்தில் இன்னும் பெரிய வளர்ச்சி இந்த நிறுவனம் பார்க்கணும் அதனால் உங்களுக்கு மதிப்பளித்து இந்த விழாவில் கதாநாயகன் நீங்கள் தான் கதாநாயகங்களே நீங்கள் தான் இந்த விழாவில் நாங்களும் நாங்களும் பங்கேற்றிருக்கின்றோம் பெரிய மகிழ்ச்சி அதனால் மறுபடியும் உங்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் இது முக்கியமான தொழிலுங்கம்மா காரணம் ஆப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வருது இந்த பொருள் அதை நம்ம எல்லாம் உடைச்சி உற்பத்தி பண்ணி இங்கே இந்தியாவுக்குள்ளே அனுப்புறீங்க எல்லா இடத்துக்குமே ஆனா முந்திரி பறிப்பு சாப்பிடும்போது உங்களுடைய உழைப்பு எங்களுக்கு பெரும்பாலும் தெரியாது என்னை போன்ற மனிதர்கள் இங்க வந்து பார்க்கும் பொழுது எங்களுக்கு அந்த உழைப்பு தெரியும் ஆனால் நாங்கள் முந்திரி பறிப்பை சுவையான சாப்பிட்டாலும் கூட அதற்கு பின்னால் என்னுடைய சகோதரி தாய்மார்களுடைய உழைப்பு இருக்கு அதுக்கு அங்கீகாரம் கொடுக்கிறது தான் அதனால் நீங்க வருகின்ற ஆண்டு அவங்களுக்கு சிறப்பாக இருக்கட்டும் எல்லோருக்கும் நண்டு இழந்த வாழ்த்துக்களை வளர்க்க தெரிவித்து ஆனால் பாரதி அவர்களும் நான் சாரதி அவர்களுக்கு ரெண்டு இழந்த வாழ்த்துக்களை தெரிவித்து குடும்பத்தினருக்கும் இந்த நினைமையான நேரத்துல இன்னும் பெரும் வளர்ச்சிய நீங்க பார்க்கணும் சமுதாயத்துக்கு நிறைய செய்யணும் அண்ணன் கட்சியின் மூலமாக நிறைய முயற்சி பண்றாங்க நீங்களும் தனித்தனியாக அவங்களுடைய சிஎஸ்ஆர் நிதி மூலமாக நிறைய பண்றீங்க என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள் குழந்தைகளுடைய படிப்புக்கு நீங்க எப்பவுமே துணை இருக்கணும் குறிப்பாக குழந்தைகள் நல்லா எல்லாம் பெரிய மருத்துவர்களாக இது வர வரணும் நம்ம எல்லாமே கஷ்டப்பட அரசியலாக இருக்கட்டும் தனியார் நிறுவனமாக இருக்கட்டும் நமக்காக நாம் யாரும் வேலை செய்வதில்லை இவங்க நல்லா இருக்கணும் தான் அதனால் நிச்சயமாக நீங்க எவ்வளவு உயரத்துக்கு சென்றாலும் கூட இவர்களுடைய தாய்மார்கள் சகோதரிடைய குழந்தைகள் படிப்புக்கு நீங்களோட கண்ணு வைப்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு நீங்கள் அதை செய்கிறீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து அனுமதி பெற்று உங்களை வாழ்க்கை நாங்கள் விடைபெற்றுக் கொள்கின்றோம் நன்றி வணக்கம் பாரத் மாதா கேக்கு